கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட தகராற தட்டி கேட்ட நபரை கத்தியால கொலை செய்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. என்ன நடந்தது? திருவள்ளூர் மாவட்டம் புட்லூர் பகுதியை சேர்ந்தவங்க இந்துமதி. இவங்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இவங்களுடைய கணவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே இறந்துட்டாரு. கணவர் இறந்த நிலையில இரண்டாவதா அசோக்குமார் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த அசோக் குமாரோடைய நடவடிக்கை சில நாட்களாகவே சரியில்லைன்னு இந்துமதிக்கு தோணியிருக்கு. இதனால கடந்த ஆறு மாதமா கணவரை பிரிஞ்சு தனியா வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில சம்பவம் நடந்த அன்னைக்கு இந்துமதி அவங்க குழந்தைய ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரலான்னு ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த அசோக்குமார் இந்துமதி கூட தகராறுல ஈடுபட்டு இருக்காங்க. இதனால என்ன செய்யறதுன்னு தெரியாம இருந்த இந்துமதியும் அவங்க அத்தை பையனான சந்திரபோஸ்க்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்த சந்திரபோஸும் நித்யானந்தமும் அசோக்குமார் கிட்ட இதுக்கு மேல நீ இந்துமதியை தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்காங்க. இந்த நிலையில அன்னைக்கு இரவு பதினோரு மணி அளவுல சந்திரபோஸும் நித்யானந்தமும் கார்ல போயிருந்திருக்காங்க. அப்ப அந்த வழியா வந்த அசோக்குமார் காரை வழிமறைச்சு இருவரையும் மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து சரமாரியா வெட்டியிருக்காங்க. பின்னர் அங்க இருந்தவங்க இது பத்தி போலீசாருக்கு தகவல் அளிச்சாங்க. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் ரெண்டு பேரையும் மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. இதுல நித்யானந்தம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாரு. சந்திரபோஸ் இப்ப தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இதையடுத்து அசோக்குமாரை கைது செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இப்படி கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட தகராறுல மூன்றாவதா ஒரு மனுஷன் வந்து கேட்டதுனால அந்த நபரைய கொலை செய்த இந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.